அதுபோன்று சமூக நீதி, சுதந்திர போராட்ட வீரர்கள், தமிழர், இந்த மண்ணில் எத்தனையோ தலைவர்கள் போராடி இருக்கிறார்கள். அவருடைய தியாகம் போற்றப்பட வேண்டும். நாம் எல்லாம் நின்றிருக்கிற இந்த சென்னை செயின்ட் ஜார்ஜ் கோட்டை என்பது சென்னை பம் பம்மலை சேர்ந்த இன்றைக்கு வேங்கடப்ப நாயக்கருடைய மகன் சென்னையப்ப நாயக்கர் உள்ளிட்ட அவர் வம்சவழியினர் பிரிட்டிஷ் அரசுக்கு வாடகை கொடுத்த இடம் இந்த இடம், என்னுடைய முன்னோர்கள் கொடுத்த இடம். இந்த இடத்துல இந்த கட்டடத்துக்கோ இந்த தெருவுக்கோ இங்க அந்த தமிழர் தலைவர் பேர் இல்லை. இன்னைக்கு மெரினாவில தொடங்கி மகாபலிபுரம் ஆயிரங்காணி ஆள ஆளவந்தார் அறக்கட்டளை என்று ஒரு வன்னி இனத்தின் பெரும் வள்ளலுக்கு சொந்தம். இன்னைக்கு கடல்நீர் குடிநீராக்கு திட்டம் அரசாங்கம் தான் செயல்படுது. அதுக்கு அந்த திட்டத்துக்கு அவருடைய பெயர் வைக்க சொன்னா வைக்கல. அதே மாதிரி சேலம் அர்த்தநாசி வர்மா, அவர் கல்வி வள்ளல், தன் சொத்துக்களை எல்லாம் கல்விக்காக தந்திட்டு சுதந்திர போராட்ட வீரர், பாரதிக்கு கவி பாடி இரங்கல் கவி பாடி பிரிட்டிஷ் அரசின் சட்ட கொடுமைகளை எதிர்த்தவர். தொடர்ந்து நான் வலியுறுத்துறேன், எந்த நினைவு சின்னமோ அவருக்கான எதுவுமே அங்கீகரிக்கப்படல. ஆக தொடர்ந்து தமிழ் சமூகத்தின் தலைவர்கள், குறிப்பாக ராணி வேலு நாச்சியாரை தலைமையாக கொண்டு களமாடிய ஒப்பற்ற மாவீரர்கள் மருது இருவர்கள், அவர்களுக்காக நாங்கள் ரத்த கையெழுத்து நடத்திக்கிட்டு இருக்கிறோம். ஒரு ஆண்டு காலமா ஒரு லட்சம் ரத்த கையெழுத்தை வாங்கி அரசு, உயரதிகாரி, உளவுத்துறை எல்லாருக்கும் கொடுத்தோம். அதற்கான அறிவிப்பு இடம்பெறும் பார்த்தா இடம்பெறல. அதிமுக ஆட்சியில் ஒதுக்கப்பட்ட மூன்று இடம் காலியா கிடக்கு. அங்க வெண்கல சிலை அமைத்து அவர்களுக்கான ஒலி ஒளி காட்சி அமைத்து அந்த மாமன்னன் முத்துவடுகநாதனுடைய அந்த அவர் கொலை செய்யப்பட்ட பிறகு வேலுநாச்சியார் தலைமையில் களமாடிய மருது இருவர்கள் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்ணூறு எண்ணூத்தி ஒண்ணுகளில் இந்தியாவின் முதல் சுதந்திர போராட்டத்தை இந்த மண்ணில் துவங்கிய மாவீரர்கள். அவர்களுக்கான மரியாதை இந்த மண்ணில் நடத்தப்பட வேண்டும் என்று சொன்னேன். அதற்கும் எங்களுக்கு பதில் இல்லை. தேவநாயப்பாவனர் வாழ்ந்த கே கே நகரில் அவருக்கு மணிமண்டபம் கட்ட வேணும்னு சொன்ன போன முறை அறிவிச்சாங்க. இப்ப சில அமைப்புகள் அரசியல் ரீதியாக அவர் சங்கரன்கோவிலுக்கு வேண்டும் என்று கேட்டதாலே மாற்றுகிற முயற்சி. ஆக எதை நாம் சொல்லுகிறோம் என்பதை முழுவதுமாக அனுமதித்து அதற்கு பிறகு அமைச்சர் பெருமக்கள் பேரவைத் தலைவர் குறுக்கிட்டால் அது மகிழ்ச்சியாக இருக்கும். ஆனா அப்படி ஒரு நிலை இல்லாதது உண்மையிலேயே வருத்தம் அளிக்கிறது. நான் இன்றைக்கு ரெண்டு அமைச்சர்கள் தான் பேசுறாங்க. எட்டு மணி வரைக்கும் அவை இருக்கு. ஒரு அரை மணி நேரம் கொடுங்க எனக்கு பேசுறதுக்குன்னு கேட்டேன். ஆனா பதினாறு நிமிடங்களோட எனக்கு பேச்சு துண்டிக்கப்பட்டிருக்கிறது. நான் பல்வேறு குறிப்புகள் வைத்திருக்கிறேன், தமிழ் சமூகத்தின் குறிப்புகள். ஒன்றிய அரசு கொண்டு வந்த நாலு தொகுதி தொழிலாளர் சட்டம் என்பது கலைஞர் ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட முப்பத்தி ஆறு நல வாரியங்களையும் முடக்குகின்ற ஒரு மோசமான தொழிலாளர் விரோத சட்டம். அதற்கு தான் அந்த சட்டமன்றம் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லுகிறேன். அதற்கு பதில் இல்லை. இப்படி என்னால் அடுக்கடுக்கா பல செய்திகளை சொல்ல முடியும். நான் திமுக தலைமையிலான இந்த கூட்டணியில் இருக்கிற தலைவர் கலைஞர் அவர்களுடைய அன்பு மகன் தளபதி அவர்களுக்கோ இந்த அரசுக்கோ அவப்பெயர் ஏற்படுத்துவதற்கோ களங்கம் ஏற்படுத்துவதற்கோ எந்த கருத்துக்களையும் பதிவு செய்யவில்லை. என் தமிழ் சமூகத்தின் உயிரான் இங்க பாருங்க, சோபன் பாபு இங்க சிலை இருக்கு.
இங்க மன்ரோவுக்கு சிலை இருக்கு, வெள்ளைக்காரனுக்கு சிலை இருக்கு, போர்த்துகீசியருக்கு இங்க சாலைகள்ல பெயர் இருக்கு. இந்த மண்ணின் பூர்வீகுடி மக்கள், ஆனா அவர்களுக்கான அங்கீகாரம் இந்த மண்ணில் தரப்பட்டிருக்கிறதா? எழுபது ஆண்டு கால திராவிட ஆட்சியில் இந்த மண்ணில் என் தமிழ் தேசிய தந்தைகளுக்கான ஒரு அங்கீகாரம் மரியாதை அளிக்கப்பட்டிருக்கிறதா? இது எல்லாம் அரசியல் ரீதியாக மாண்புமிகு தமிழக முதலமைச்சரும் திராவிட முன்னேற்ற கழகமும் கவனத்தில் கொள்ளணும். இன்னைக்கு மாற்று கருத்தை முன்வைக்கிற அரசியல் இயக்கங்கள் இந்த மண்ணில் வேகமாக வளர்வதற்கு காரணம் இந்த எழுபது ஆண்டு கால திராவிட ஆட்சியாளர்கள் இந்த தமிழர் தாய்மொழியாக கொண்ட இந்த தமிழ் சமூகத்தின் போராடிய மாமன்னர்களையும் விடுதலை போராட்ட வீரர்களையும் தங்கள் சொத்து பத்துகளை அனைத்தையும் இந்த தமிழ் சமூகத்தின் முன்னேற்றத்திற்காக தியாகம் செய்தவர்களையும் வரலாற்றிலிருந்து மறைக்கப்படுகின்ற ஆரிய பார்ப்பன சூழ்ச்சிக்கு நம்முடைய திராவிட அரசுகளும் அடிமையாகிவிடக் கூடாது, அல்லது அவர்களுடைய வலையில் இவர்கள் விழுந்துவிடக் கூடாது. நான் சொன்ன இந்த கருத்துக்கள் அனைத்தும் கண்டிப்பாக இந்த ஊடகத்தின் ஊடாக முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு எங்கள் எங்கள் பக்கம் இருக்கிற நியாயத்தை, நீதியை, தர்மத்தை உணர வேண்டும். தந்தை பெரியாருக்கு பிறகு சமூக நீதியும் சமத்துவத்தையும் பெண் விடுதலையும் மத வெறியையும் மாய்ப்பதற்கு களமாடியவர் அத்திப்பாக்கம் வெங்கடாச்சல நாயக்கர். அவருக்கு ஒரு சிலை இல்லை, ஒரு மணிமண்டபம் இல்லை, எந்த வரலாற்று பக்கங்களையும் அவருக்கு பேர் இல்லை. வி பி சிங்குக்கு ஆலோசகராக இருந்தவர். கலைஞருக்கு சமூக நீதி கோட்பாட்டை எடுத்துரைத்த ஐயா ஆலைமுத்துக்கு ஒரு மணிமண்டபம் இல்லை, ஒரு சிலை இல்லை. ஏன் திட்டமிட்டு மறுக்கப்படுகிறது? ஆக வட இந்திய அதிகாரிகள், ஆர் எஸ் எஸ் அதிகாரிகள், வேற்று மாநில மொழி கொண்ட இங்கு அதிகாரிகள் தான் தீர்மானிக்கிறார்கள். இந்த நிலை நீடித்தால் என் தமிழ் சமூகத்தின் உரிமைகள் பறிபோவதை நாம் அனுமதிக்க முடியாது. இந்த நியாயமான எனது வேண்டுகோளை சட்டமன்றத்தில் நான்கு ஆண்டு காலம் நான் எடுத்து வைத்த இந்த வேண்டுகோளை மாண்புமிகு தமிழக முதலமைச்சரும் தமிழக அரசும் கனிவோடு பரிசீலனை சொல்லி அடுத்த கூட்டத்தொடரிலாவது இதற்கான பதில் எனக்கு கிடைக்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை முதலமைச்சர் அவையில் இல்லாத காரணத்தினால் பத்திரிகையாளர்களின் ஊடாக உளவுத்துறையின் மூலமாக முதலமைச்சருக்கு செல்லும் என்கிற அடிப்படையிலே இந்த வேதனையான என் கருத்துக்களை உங்கள் முன் நான் பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.